கைதட்டு கைதட்டு.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
கைதட்டு கைதட்டு.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday to Hari Seeman. Happy birthday Hari சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. Happy birthday Hari Seeman. Happy birthday Hari Seeman. ஆ சாப்பிடுங்க, சீட் எடுத்து சாப்பிடுங்க.
ரோஜா பூ கைரண்டும் காற்றோடு கதை பேசும் உன் பின்னழகில் பௌர்ணமிகள் தகதிமிதான் ஜதி பேசும். எந்த நேரம் ஓயாத அழுகை, ஏன் இந்த முட்டிக்கால் தொழுகை? எப்போதும் இவன் மீது பால் வாசனை, என்ன மொழி சிந்திக்கும்? மஞ்சளிஞ்ச மஞ்சளிஞ்ச மஞ்சளே.
நாள் காணும் அன்பு தம்பி ஹரிசீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் இன்று போல் என்றும் மகிழ்வுடன் பல்லாண்டு வாழ எங்கள் ஜெயின் சிறப்பு பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக இனிய மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
பேர் இருந்தப்போ நாற்பத்தாறு பேர் வரணும். இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது, செல்ல முடியல. அது மட்டும் இல்லை, வருகை வந்து எதிர்பார்ப்பு வருகை இருக்கக்கூடாது. Happy birthday to
first ஊதிங்க, ஊதிங்கண்ணா.
கட் பண்ணி குடுறா அவருக்கு. கவர் ஆயிடுச்சு போடுறான். நீ தான் பெருசு, பெருசு தான் செய்யணும். வா, ஒரு பேப்பர் எடு. எடு. ஐயா, ஐயா, விட்டுருங்க. நான் பார்த்துக்கிறேன். நான்
வாயில வச்சுங்கண்ணா, வாயில சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடுங்க. ஆ, ஓகே.
ஐயா ஹரிசிம்மன்.
கரிசிம்மன்.
ஆமா, பேச்சாளர் மாதிரி பேசணும். சார், ஆரம்பிங்க.
கரிசிம்மன் அவர் நம்ம துணை நோயாளிக்காக வேண்டி இங்கே வந்து நம்மளுக்கு அவர் பிறந்த நாள் வாழ்த்தை நம்மளுக்கு அவர் பரிசாக வழங்கியதற்கு சிங்கப்பூரிலிருந்து நரசிம்ம அவர்களுக்கு நம்ம எல்லாம் அவர் குடும்பமும் அவர் நல்ல முறையில் நல்லா பிள்ளை குட்டிகளும் நல்ல முறையில் இருக்கணும் வாழ்த்தை விடைபெறுகிறேன்.
Singapore
நன்றி, வணக்கம்.
ஐயா, எங்களுக்கு கோடான கோடி நன்றிங்கய்யா. எங்கள் நோயாளிக்காக நீங்கள் செஞ்சதுக்கு நன்றி. உங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கோடான கோடி நன்றி சார். எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பம் நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீடோடி வாழ்த்துக்கள்.
குறும்பா குறும்பா குறும்பா.
கூறும்பா. வலிகள் மகிழ்ந்தேன் உன்னால், பல நாள் சிரித்தேன் உன்னால், சில நாள் அழுதேன் உன்னாலே. என்னை நான் உணர்ந்தேன் உன்னால், எடையும் குறைந்தேன் உன்னால், வரங்கள் நிறைந்தேன் உன்னாலே. கோபம் வந்தால் என்னை அடிப்பாய், நான் இறுகிடுவேன். கட்டி கொண்டு முத்தம் கொடுப்பாய், நான் உருகிடுவேன் உருகிடுவேன். கூறும்பா என் உலகம் நீதாண்டா கூறும்பா.